guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் நான்காம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மூணு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு சனி தசை பத்தொம்போது வருடம். மூன்று ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்குது. எட்டாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று வக்ரமாக இருக்கக்கூடிய காலம், அதுவும் இல்லாத குருவும் வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களும் வக்ரமாகிறது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். படிக்கிற காலகட்டங்களில் பெரிய டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது. ஏற்கனவே அஷ்டம சனியில் சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. படிப்பு ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருக்கலாம், அது இல்லைன்னு சொல்லலை. படிப்பில் மந்தத்தன்மை கொடுத்துருக்கலாம். ஆனால் குரு வக்ர காலங்களில் பெருசாக உங்களுக்கு தடைகளை கொடுக்காது. இவர் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அதே இதே லக்கணமாக இருந்தால் உங்கள் லக்கணத்துக்கு இந்த கடகராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நோய், கடன், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா இது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுறதுனால ஆறுக்குடைய கிரகம், அதுவும் இல்லாத இன்னொரு பாவத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் இந்த குரு பகவான். ஒன்பதாம் அதிபதி, பாகிஸ்தான் அதிபதி. பாகிஸ்தான் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த கிரகமும் உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. வேற எந்த பாவத்துக்கு அவர் ஆதிபத்தியம் வாங்கியிருந்தா கூட பாகிஸ்தான் அதிபதியாக ஒரு கிரகம் வந்துச்சுனாக்கா அந்த கிரகம் கெடுபலன்களை செய்யாது. அப்போ கடகராசிக்கோ கடக லக்னத்துக்கோ யோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான் சொல்லிக்கலாம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கடகராசிக்கும் கடக லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல பதினேழு வருடங்கள் முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏழாம் இடத்தை வந்து குரு வக்கர பார்வையை பார்க்கறதும் நல்ல பலன்களை கொடுக்குமானா கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த தசை அப்படிங்கிறது அவயோக தசை தான். ஏன்னா ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்க ராசிக்கு. இந்த அவயோக தசையில குரு பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் முயற்சிகளுக்கு தடையை விதிக்காது. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது நல்லதா, முயற்சிகளுக்கு தடையை கொடுக்குமான்னா கொடுக்காது. வேலை சார்ந்த முயற்சிகள் பண்ணாலும் அந்த முயற்சிகளுக்கு தடையை கொடுக்காது. நல்ல வெற்றி வாய்ப்புகளை தான் கொடுக்கும். யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வக்ர பார்வை அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு வரீங்க, அந்த வேலையில வந்து ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்திருக்கலாம். அந்த மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர குரு வக்ர பார்வை வக்ர பலன்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், திருமணத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்கரமா இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து திருமணத்தை கொடுத்துரும். திருமணம் அப்படிங்கிறது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்கரமா இருந்துச்சுனாக்கா இப்ப திருமணத்தை கொடுத்துரும். இந்த கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திர பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல வரன் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப வரன்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இப்ப திருமண யோகத்தை கொடுத்துரும். உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்கணும். அப்ப இந்த புதன் தசையில உங்களுக்கு தடையை கொடுக்காது, திருமண தடைகளை கொடுக்காது. இப்ப இருபத்தி ஆறு வயசுக்கு மேல இருக்கிறீங்க, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, இப்ப திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சனி வக்கரமா இருக்கு. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் சார்ந்து திருமணம் நடந்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேச்சுவார்த்தை மூலயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பிரச்சனைகள்ல இருப்பாங்க இல்லையா? இது எல்லாமே சுமூக தீர்வு இந்த காலகட்டங்களில் உண்டு. குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்படுறதுனால, அதாவது ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஆறாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டுல மறைஞ்சிருக்குது. அதான் ரிஷபராசியில இருக்கிறதுனால இப்ப தனுசு ராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி வந்து ஆறாம் இடமா வரும். ஆறாம் இடமாக வர்றதுனால ஆறாம் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்காது, ஆறுக்கு உண்டான பலன்களை கொடுக்காது. இப்போ வந்து தசை சரியில்லை, ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னாக்கா அதுலேருந்து இந்த நூற்றி பதினாறு நாட்கள் குரு வக்ர காலங்களில் ரிலீஃபை பார்க்கலாம். பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். இப்போ புத பகவான் வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஒன்று நோயை கொடுத்துருக்கணும், இல்லைன்னா கடனை கொடுத்துருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கடன் இருந்தாலும் நோய் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் புத பகவான் வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு இல்லை ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தால் இப்போ நோய் கடன் இருக்கும். இப்போ ரெண்டுமே ரிலீஃப் ஆகும். இந்த வக்கர காலங்களில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டுமே ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் சார்ந்து நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸுன்னு எதனா இருந்தால் கூட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்கள் நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோம், தடை வைக்காது. இதெல்லாம் வந்து முப்பத்தி ஒன்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கும் திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். குரு வக்கரத்தினால திருமணம் அப்படிங்கிறது தடப்படாது. திருமணத்துக்கு குரு பலம் தேவையில்லை. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தாலே போதும், திருமணம் கொடுத்துரும். உங்களுக்கு திருமணம் நடக்கணும், தசாபுத்தி சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் திருமண தடைகளை அதிகமாக கொடுத்துருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இப்போ வக்கரமாகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். ஏன் இத்தனை வருஷமா வக்கரமாகும்போது கொடுக்கல அப்படின்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய வீடு சுக்கிரனோட வீடு. திருமண காரகத்துவங்களை சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரோட வீட்டில இருந்து வக்கரமாகிறதுனால கண்டிப்பா அதுக்கு உண்டான காரகத்துவங்களை இந்த குரு பகவான் வக்கர காலங்களை கொடுத்துரும். உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. சொந்தமா தொழில் பண்றீங்க, கடன் பிரச்சனை இருக்குனாக்கா அந்த கடன் பிரச்சனை தீரும். புதுசா கடன் வாங்கி எதனா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். பெரிய ஆதாயம் உண்டு இந்த காலகட்டங்களில். கடன் உதவி மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் நீங்கள் எங்கே வந்து உதவி கேட்டிருந்தாலும் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். முப்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், கேது தசையில குரு வக்கர பார்வை, வக்ரம் பெற்ற குருவுடைய பார்வை கேது பகவான் மேலே இருக்கிறதுனால இப்போ கோச்சார ரீதியா குரு மூணாம் இடத்துல இருக்கு, முயற்சி ஸ்தானத்துல இருக்கு. உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி கடன் பிரச்சனைகள் இருக்காது, கடன் தொல்லைகள் இந்த நேரங்களில் இருக்காது. ஏன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். நோய் நொடி வம்பு வழக்குகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். சொந்த தொழில் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த குரு வக்ர காலங்கள் நல்ல ஒரு மேன்மை பார்க்கலாம். ஏற்கனவே அஷ்டம சனியில நிறைய கஷ்டப்பட்டு வரீங்க, அந்த கஷ்டங்கள் இப்ப இருக்காது. எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகி இருக்கிறதுனால ஓரளவுக்கு நீங்க மாற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த குரு வக்ர காலங்கள்ல இரண்டு ராஜ கிரகங்கள் வக்ரமாகக்கூடிய காலம் மேன்மையான காலம்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல வக்ரமாகக்கூடிய கிரகம் வந்து நிறைய கஷ்டங்களை தான் கொடுத்துருக்கும் உங்களுக்கு சனி. இப்போ குரு வக்ரமாகிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னாக்கா ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானங்களை இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மேன்மை, கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் வெற்றிகளை கொடுக்கும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா புதன் தசைக்கு என்ன பலன்களை சொன்னோன்னா அத்தனை பலன்களும் இந்த கேது தசைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேல அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்துல தான் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ நன்மை செய்யாத கிரகம். ஏன்னா சந்திரனோட வீட்டுக்கும் சுக்கிரன் நல்லது செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திர பகவான் நல்லது செய்யாது. அதனால இப்ப அந்த தசை அப்படிங்கிறது இருக்கிற இடத்த பொறுத்து உங்க சுய ஜாதகத்துல அதிக அளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் சனி பகவான் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால அஷ்டமத்துல இருந்து வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்கள், இப்ப சனி பகவானுக்கு நட்பு கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால கெடுபலன்களை அதிகமாக கொடுத்துருக்கும். பதினோராம் இடத்துல வக்ரமாகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமானா நல்ல பலன்களை கொடுக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தசைகளுக்கும் ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு சுக்கிர தசையில கடன் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னாக்கா அந்த கடன் அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் கம்மியாகும். நோய் நொடி வம்பு வழக்குகள் கொஞ்சம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சுய தொழில் பாதிப்புலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வண்டி வாகனங்களை கொடுப்பார். வண்டி வாகனத்து மூலியமா நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஆதாயம் உண்டு. வண்டி வாகன சேர்க்கை உண்டு. பசங்களுக்காக வண்டி வாங்குறதோ ஏதோ ஒரு வாகனங்கள் சேர்க்கை இந்த வக்கர காலங்களில் கொடுக்கும். பெண்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் வந்துச்சு இல்லையா, அந்த மன அழுத்தங்கள் இருக்காது. குரு அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய கிரகம். செவ்வாய் யோகாதிபதியாக வரக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் குருவும் யோகாதிபதியாக வருவார். இப்ப குரு யோகாதிபதி தானே, இது வக்கரமாகிறது நல்லதா, நல்ல பலன்களே சொல்றீங்களே, நல்ல ஒரு மேன்மைன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறு கூடைய கிரகம் தான் வக்கரமாகுது. பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துல வக்கரமாகிறது. பாகிஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த விதத்திலையும் கெடுபலன்களை செய்யாது. பாகிஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. கோச்சார ரீதியா நல்ல அமைப்புல இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். கெடு பலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா முடிஞ்ச அளவுக்கு கெடு பலன்களை செய்யாம நல்ல பலன்களையும் செய்யாம ஒரு நியூட்ரலாவே இருப்பார் இந்த குரு பகவான். அதனால நல்ல பலன்களை குரு பகவான் மூலயமா எதிர்பார்க்கலாம் இந்த சுக்கிர தசையில இருக்கக்கூடிய நபர்கள். குறிப்பா பெண்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள், வேலை சார்ந்த பாதிப்புகள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள், இது எதுவுமே இருக்காது. இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேல எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை, ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை. சுக்கிர தசைக்கு என்ன பலன்கள் சொன்னோம்னா அத்தனை பலன்களும் சொல்லலாம். சூரிய தசையில நீங்க நல்ல ஒரு மேன்மை உண்டு. பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மன அழுத்தங்கள் இருக்காது. குடும்பத்துல நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சூரிய தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, குருவுடைய வக்கர காலங்கள் அப்படிங்கிறது கெடு பலன்களை அதிகமாக செய்யாது. நீங்க பெரிய ஒரு முயற்சிகளை செய்யலாம், தொழில் மாற்றத்தை செய்யலாம், இடமாற்றங்களை இந்த காலகட்டங்களை நீங்க எடுத்துக்கலாம். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை. இது ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை. இது வந்து இது வந்து பெரிய அளவுல நன்மைகள் செய்யும். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அப்பா வழி சொத்து ஏதாவது ப்ராப்ளத்துல இருந்ததுன்னா, எந்த வகையில சொத்து வகையில பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா உங்களுக்கு அது தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செய்யும் தொழில நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார்.
பிள்ளைகளோட வளர்ச்சி, அதாவது வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். சந்திர தசை அப்படிங்கிறது கடகராசியிலிருந்து தசை பண்ற மாதிரி, நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தா கூட இந்த காலகட்டங்களில் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகும் போது நோய் நொடி பிரச்சனைகளை அதிகமாக தீர்த்து வைப்பார். இந்த நேரங்களில் இந்த உடல்நிலை பாதிப்புகள், நோய் நொடி தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சாதகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை தான். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசைகளும் இந்த ராசிக்கு யோக தசை தான். பின்னாடி கடைசி காலத்துல வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால அஷ்டம சனி கொஞ்சம் பாடாப்படுத்தும், அவ்வளவுதான். உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உடல்நிலை தொந்தரவு மூலியமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் நொடி எல்லாமே சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது, உடல்நிலை பாதிப்புகள் எதுவுமே இருக்காது, மருத்துவ செலவுகள் எல்லாமே கம்மியாகும் இந்த காலகட்டங்களில். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்ர காலங்கள் நூற்றி பதினாறு நாட்கள் நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.